Hi, I'm Doctor Suresh Seetharaman. Dudes, எப்படி இருக்கீங்க? நம்ம சக்ஸஸ் செயலர் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த சேனலில் நிறைய எஜுகேஷனல் ஆஸ்பெக்ட்ஸில் நிறைய இன்புட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். ஏற்கனவே தௌசண்ட் வீடியோஸ் கொடுத்துருக்கிறேன். முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைபர் ரேட்டு கம்மியாக இருக்குங்கிறதுக்காக ஏதோ ஏதோ பேசுவார் சார் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். உள்ளே போய் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த சப்ஸ்கிரைபர் ரேட்டை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வழி இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சிஸ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணால் தெரியும் அப்படின்னு தெரியும். இப்போ நம்ம அந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே பண்ணலை. முழுக்க முழுக்க நம்மகிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே விருப்பப்பட்டு தானாக சேர்ந்தவங்க, யாரையும் கட்டாயப்படுத்தி நம்ம சேர்த்தலை. இந்த அடிப்படையில் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, சில விஷயங்கள் நம்ம வந்து நம்ம யூடியூப்ல அனலைஸ் பண்ணி பார்த்தோம். இப்போ நிறைய யூடியூப்ஸ் பார்க்கும்போது எனக்கு எனக்கு வந்து ஷாக்கிங்கான பல விஷயங்கள்லாம் கிடைச்சது. ஒரு வீடியோவில் பார்க்குறேன், திடீர்னு இந்த வருஷம் CutOff குறையுது டக்குன்னு ஜோசியம் பார்த்து சொல்கிறாங்க. எப்படி இந்த CutOff குறையுதுங்கிறத எக்ஸாமே நடக்காமல், எத்தனை பேர் என்ரோல் பண்ணுறாங்கன்னு டீட்டெயில்ஸ் தெரியாமல், எத்தனை பேர் இன்ஜினியரிங்க்கு அப்ளிகேஷன் போட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியாமல், எங்கெங்க எவ்வளோ சீட்டு இன்டேக் ரைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரியாமல், ஆன் the ஹோலில் ஒரே அடியை டக்குன்னு CutOff குறையும் மக்களே அப்படின்னு போட்டிங்கன்னா உடனே நீங்களும் ஆஹா அப்படின்னு போய் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்படி ஒரு விஷயங்களை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இது வந்து உங்களுக்கு தெளிவு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை பேசுறோம். ஒரு CutOff குறையும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் கொண்டு வரலாம், எப்படி CutOff குறையுன்றத சொல்ல முடியும் அப்படின்னா, நம்பர் ஒன், எத்தனை ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கிறது தெரிஞ்சாகணும். ரிசல்ட் வரும்போது எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரியணும். எவ்வளோ பேர் எவ்வளோ மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கான்னு தெரியணும். எத்தனை பேர் இன்ஜினியரிங் அப்ளை பண்ணி போயிருக்கான்னு தெரியணும். எவ்வளோ சீட் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் போன வருஷத்துக்கான கம்பேரிசன்ஸ் எடுத்து ஓரளவுக்கு கணிக்க முடியும். இப்போ கிடையாது, இதெல்லாம் நடந்ததா நீங்கள் கணிக்க முடியும். இப்போவே நான் CutOff குறையும் மக்களே அப்படின்னா உடனே நம்ம போய் பார்த்துடக்கூடாது. பார்த்துட்டு இதுதான் சூப்பர் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அங்கே உட்காந்து நீங்கள் ஹோம் ஒர்க் பண்ணணும். நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸில் நிறைய விஷயங்கள் நீங்கள் not only engineering, எந்த காலேஜுக்குள்ள நீங்கள் போகணுன்னாலுமே நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போல்லாம் வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து போன வருஷம் இருந்ததுக்கும் இந்த வருஷம் இருந்ததுக்கும் வளர்ச்சிங்கிறது மிகப்பெரிய ரேட் ஆஃப் க்ரோத் அப்படிங்கிறது மிக மிக ஃபாஸ்ட்டாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து ஒரு மாற்றம் நடக்கிறதுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் எடுத்துக்கிச்சு. இப்போ ஒரு மாற்றம் வர்றதுக்கு சடனாக ஒன் இயர் டூ இயர்ஸ் கேப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்துடுது. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தோம், கோடிங் அப்படின்னு ஒரு விஷயம் பேசிட்டு இருந்தோம். இப்போ கோடிங்கே வேண்டாம், சாட் ஜிபிடி போன்ற ஏஐ டூல்ஸ் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுது. ஆட்டோமேஷன் ப்ராசஸ், ரோபோட்டிக்ஸ் கண்ட்ரோல் எடுக்குது. ஐஓடி வந்திருக்கு, cloud computing, parallel computing, quantum computing. இப்போ day by day day by day research எல்லா ஃபீல்டுங்க. கம்ப்யூட்டர் ஃபீல்டு மட்டும் கிடையாதுங்க. ஒரு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஃபீல்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு கண்ட்ரோல் ஒரு இண்டஸ்ட்ரி கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாலும் சரி, கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் மதர் இப்போ வெதர் மானிட்டரிங் எடுத்தாலும் சரி, பல விஷயங்கள் பல சேலஞ்சஸ் வந்து டெக்னிக்கலாக பார்க்கும்போது நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற பாயிண்ட் வருகின்ற பொழுது செலெக்ஷன் ஆஃப் காலேஜ், எந்த காலேஜில் நம்ம படித்தா அந்த காலேஜில் நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து நல்ல தெளிவான அறிவு கிடைக்கும்.
ரெண்டாவது ஒழுக்கம். அந்த மெயினாக அந்த பாயிண்ட் வந்து ஒழுக்கமும் வேணும். இப்போ இந்த பாயிண்ட் தான் ஒரு காலேஜ் செலெக்ஷனில் நாலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்கில் செட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கம்யூனிகேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஸ்கில்லெல்லாம் தாண்டி up skill, cross skill, competitive skills, இந்த மாதிரி ஸ்கில்ஸையே வேற மாதிரி வரையறுத்து கொண்டு போகக்கூடிய விஷயங்கள்லாம் வந்தாச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேசிட்டு இருந்தோம், இப்போ ஜெனரேட்டிவ் ஏஐங்கிற விஷயங்கள் வந்திருக்கு, ஏஆர், விஆர், இஆர் அப்படிங்கிற எக்ஸ் டெக்னாலஜிஸ் வந்திருக்கு. இ வெஹிக்கிள்ஸ் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம், இப்போ அட்டானமஸ் வெஹிக்கிள், அதாவது அடாஸ் அப்படின்னு சொல்லுவோம், autonomous driving assisting system, ADAS அப்படின்னு சொல்றோம். அப்போ காரு ஆள் இல்லாமல் வரப்போகுது. இப்போ ஒரு ஸ்மார்ட் சிட்டி வந்துருச்சு, smart hospital, smart home, smart hotel, smart smart ஸ்மார்ட்னு பல விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கும்பொழுது அதுக்கு தகுந்தா போல எலக்ட்ரானிக்ஸ் க்ரோ ஆகணும், எலக்ட்ரிக்கல் க்ரோ ஆகணும், மெக்கானிக்கல் க்ரோ ஆகணும், ஆட்டோமேஷன் க்ரோ ஆகணும், ரோபாட்டிக்ஸ் க்ரோ ஆகணும். இது எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டர் ஃபீல்டு சேர்ந்து பயணிக்கணும். அப்போ இதெல்லாமே வருதுன்னா அந்த டெவலப்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி முதல்ல டீச்சர்ஸ் டெவலப் ஆகணும். கடந்த பத்து வருஷமாவே இருபது வருஷமாவே பிஜி அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இர்ரெகுலர் மோட்ல இருக்கு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் மோட்ல மேக்ஸிமம் பிஜி இருந்திருக்கும். இப்போ நான் இங்கே யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்லல. இப்போ இந்த பாயிண்ட்ல அந்த குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து டீச்சர் அப்படிங்கிறது தன்னை தானே ரெடி பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அந்த பாயிண்ட் இருக்கு. அப்படி ரெடி பண்ண டீச்சர்ஸை கொண்டு வந்து நம்ம காலேஜில் வேலைக்கு கொடுக்கணும். நம்பர் டூ, அப்படி அவங்க வேலைக்கு போட்டால் அவங்களுக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அவுட்கம் பக்காவாக வரும். அதை தாண்டி டீச்சர் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இப்போ டீச்சர் அப்டேட்டட் டீச்சர் அல்லது டீச்சருக்கான ஃபேக்கல்ட்டி என்ஹான்ஸ்மெண்ட். இன்னைக்கு கூட காலையில் வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன், ஐஐடிக்கே வந்து கெப்பாசிட்டி பில்டிங் வேணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து சொல்றாங்க. Capacity building of teachers is needed for I I Ts அப்படின்னு போடும்பொழுது நான் ஐஐடிஸ் ஒரு எக்ஸாம்பிள் தான். அப்போ ஐஐடிஸ் இருக்கிறவங்க தான் அறிவாளிகள், மற்றவங்க அறிவாளிகள்ங்கிற பாயிண்ட்ல பேச வரல. அப்போ அங்கேயே ஒரு கெப்பாசிட்டி பில்டிங் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அவங்க போடுறாங்க போது அப்போ கெப்பாசிட்டி பில்டிங் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ இந்த இந்த காலேஜ் அனாலிசிஸ்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மட்டும் பார்த்து முடிவு பண்ணிட முடியாது. டீச்சர்ஸோட கெப்பாசிட்டி பில்டிங் ஒன்று இருக்கு, ஸ்கில் செட் டெவலப்மெண்ட், அட்வான்ஸ்மெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் அவங்க எப்படி இன்கார்பரேட் பண்ணி போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா தான் நம்ம கொடுக்குற பணத்துக்கும் நமக்கு கிடைச்ச அவுட்கம், அதாவது ரெவன்யூ ஆர்ஓஐன்னு சொல்லுவாங்க, return of investment. Return of investment not only money, in terms of skills, in terms of knowledge, in terms of placements, in terms of future அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. இந்த ஆஸ்பெக்ட்லலாம் நம்ம ஒரு காலேஜை நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் செலக்ட் பண்ணாலும் சரி, ஒரு மெடிக்கல் காலேஜ் செலக்ட் பண்ணாலும் சரி, ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ் செலக்ட் பண்ணாலும் சரி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் செலக்ட் பண்ணாலும் சரி, எல்லா ஃபீல்டுமே ஒரு ப்ரொஃபஷனலாக நல்ல இன்ஸ்டிடியூஷன்ஸை செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ என்னெல்லாம் ஒரு பேரண்ட் ஒரு ஸ்டூடெண்ட் உட்காந்து பார்க்கணும், எந்த மாதிரி அனாலிசிஸ் பார்க்கணும். டக்குன்னு ஒரு கட் ஆஃப் ரைஸ் ஆகுது அப்படின்ற ஒரு ஹாட் நியூஸை கேட்டுட்டு சடனாக நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட டெசிஷன் ஒரு ராங் டெசிஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு ஹோம்ஒர்க் பண்ணணும், அப்போ நிறைய அனாலிசிஸ் பண்ணணும். நம்ம வீடியோ தான் பெஸ்ட் அப்படிங்கிற பாயிண்ட்ல இங்கே எப்போவுமே நம்ம கிளைம் பண்ணுறதே கிடையாது. பட் இதையெல்லாம் அனலைஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. ஒரு forty percent of parents okay ஓரளவுக்கு படிச்சுட்டு சிட்டி சைட்லேருந்து வந்துட்டீங்க, Sixty percent of the parents இன்னும் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் பேரண்ட்ஸாக இருக்கிறதுனால நிறைய பேரண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆசை வார்த்தைகளில் மயங்கி சரியான செலெக்ஷன் பண்ண முடியாமல் தப்பான செலெக்ஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படி, பிளேஸ்மெண்ட் எனக்கு கிடைக்கல, நாலு வருஷம் போனால் என் புள்ள இன்னமும் வீட்டிலே தான் இருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு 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 காது புளிச்சு போனதுனாலையும் வலிக்கிறதுனாலையும் தான் இந்த ஆதங்கத்தை இந்த வீடியோவில் சப்மிட் பண்ணுறேன். இன்னும் Career Guidance சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் வேணுமா? Nine five double zero six eight triple zero four அப்படிங்கிற நம்பர் கூப்பிடுங்க. ஒன் டு ஒன் உங்களுக்கு தெளிவாக இதுதான் நடக்குது, இப்படி தான் கல்லூரி இருக்கணும், இப்படி தான் செலக்ட் பண்ணணும், கரெக்டாக நம்ம பேசுவோம். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். நன்றி.